Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அருமையான சுவையான கருப்பு Ulundhu kanji. இது ஒரு பாரம்பரியமான ரெசிபி, அவசியம் எல்லாருமே செஞ்சு குடிக்கணும். கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எதுவுமே இருக்காது இந்த கருப்பு Ulundhu kanji நம்ம அடிக்கடி குடிக்கும்போது. ஏன்னா இந்த கருப்பு உளுந்தில் நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது, நிறைய நல்ல மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இங்கே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி ரொம்ப சிம்பிள், குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி குடிக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மார்னிங் அவசரத்துக்கு பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட நேரம் இல்லைங்கிற போது இதை டக்குன்னு ஒரு டம்ளர் கலந்து குடிச்சிட்டு நம்ம போகலாம், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்போம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூலுட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த கருப்பு Ulundhu kanji நம்ம நினச்ச உடனே டக்குன்னு அடுத்த 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நம்ம அழகாக ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் எடுத்து டக்குன்னு அடுத்த 5 நிமிஷத்தில் நம்ம கருப்பு Ulundhu kanji செஞ்சு குடிக்கலாம். நீங்கள் டீ காஃபி அடிக்கடி குடிக்கிறவங்களா இருந்தால் ஒருவேளை டீ காஃபியை கட் பண்ணிவிட்டு இந்த கருப்பு Ulundhu கஞ்சியை டக்குன்னு ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் டிஃப்ரென்ஸ் தெரியும், ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சுங்க. நான் இங்கே நல்ல ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு முழு உளுந்து சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். இந்த வெள்ளை உளுந்தம்பருப்பு ஏன் சேர்க்கிறோன்னா, இந்த கருப்பு உளுந்தம்பருப்பு வறுபட்டு வர பக்குவம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. வெள்ளை உளுந்தம்பருப்பு நல்லா அப்படியே வறுபட்டு செவந்து வரும்போது அந்த கருப்பு உளுந்தும் கரெக்டாக வறுபட்டுருக்குன்னு நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதுக்கு வேண்டி இப்படி கொஞ்சம் வெள்ளை உளுந்தம்பருப்பை கலந்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடுவோங்க. இப்படி வறுத்து பொடிச்சு நம்ம வைக்கும்போது அந்த உளுந்தங்கஞ்சி நம்ம கிளறி எடுக்கும்போது அந்த வழுவழுவழுன்ட்டு இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வேண்டிதான் இந்த வறுக்கிற ஸ்டெப்பை நம்ம ப்ரொசீட் பண்ணுறோம். நல்ல மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மேலே வறுத்ததுக்கப்புறம் அந்த உளுந்து வறுப்பட்ட வாசனை கமகமன்னு வருதுங்க. பாருங்க, அந்த வெள்ளை உளுந்தம்பருப்போட கலரும் சேஞ்ச் ஆகிருக்குது. அது உங்களுக்கு தெரியுது பாருங்க. நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ உளுந்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு வறுப்பட்ட உளுந்தம்பருப்பை கம்ப்ளீட்டாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோங்க. இப்போ வறுத்த உளுந்தம்பருப்பை கம்ப்ளீட்டாக ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சுங்க. இது நல்லா கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ இங்கே சூடாக இருக்கிற அதே கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துடலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். அதாவது இந்த அரிசி பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். சூடான பேனில் போட்டு நம்ம வறுத்து விடும்போது அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்படி பாதி வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருவோம். இதையும் நல்லா வறுத்து விடுவோம்.
பாருங்கள், அரிசி பொரிஞ்சது தெரியுது. அவ்வளோதான், அரிசி நல்லா வறுப்பட்டு. இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற உளுந்தம்பருப்போடு சேர்த்துருவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா ஆறிட்டுருக்கட்டும். அடுத்தது அதே சூடான கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாதாம் நட்ஸு சேர்த்துப்போம். இதையும் நல்லா வறுத்து விடுவோம். நல்லா சூடேறி கொஞ்சம் கலர் மாறணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து விடணும். நம்ம இங்கே உளுந்தங்கஞ்சி பவுடர் ரெடி பண்ணுறோம். அதில் இப்படி அந்த நட்ஸும் சேரும்போது இன்னுமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவர்ஸும் ஆட் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பாதாமெல்லாம் நல்லா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு. இனி இந்த இப்படி வறுபட்ட பாதாமை நம்ம அதே உளுந்தம்பருப்பு அரிசி இதோட சேர்த்துருவோம். நல்லா சூடாக இருக்கிற அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். இதையும் நல்லா வறுத்து விடவும். நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த கலர் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி விட்டுருவோம். இது நல்லாயிருக்கும். இந்த உளுந்தங்கஞ்சியோட இந்த பாதாம் முந்திரி போல் நட்ஸ் எல்லாம் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவசியம் சேர்த்துக்கங்க. பாருங்கள், அந்த முந்திரி பருப்புலாம் நல்லா வறுபட்டுருச்சு, லைட்டாக ப்ரௌன் ஆனது தெரியுது பாருங்கள். அவ்வளோதான். இதையும் எடுத்து நம்ம அந்த உளுந்தம்பருப்போடு சேர்த்துருவோம். இப்போ இந்த சூடாக வறுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இனி இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஓட்டி விட்டுட்டு அப்புறம் நிறுத்திட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஓட்டி நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பவுடர் ஆக்கிக்கங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு. கொஞ்சம் பருப்பருன்னு இருந்தாலும் it's okay தான். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் இது கஞ்சியாக தானே காய்ச்ச போகிறோம். இப்போ பவுடராக அரைச்ச இந்த கருப்புளுந்தம்பருப்பு பொடியை நல்லா கொஞ்சம் பெரிய தட்டில் போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ அந்த பொடி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் போட்டு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியே வச்சாவே ஒரு 1-1.5 மாதத்துக்கு ஒன்றும் கெடாது, அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அப்பப்போ வேணுங்கிறப்ப எடுத்து கஞ்சி காய்ச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான நாட்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டேன். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் இங்கே செஞ்சுருக்கிற அளவு எனக்கு ஒரு வாரத்துக்கு சரியாக இருக்குங்க. ஸோ ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டாச்சு. இப்போ நம்ம கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு பார்த்துடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான சாஸ் பேன் வச்சாச்சு. இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இங்கே 2 டம்ளர் கஞ்சி செய்ய போகிறோம். ஸோ 2 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இன்ஸ்டன்ட் கருப்பு Ulundhu kanji பவுடர் மிக்ஸில் இருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்குவாங்க. டைரெக்டாக நம்ம கொதிக்கிற தண்ணியில் போடாமல் இப்படி நல்லா ஒரு தனியாக ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் சேர்க்கும் போது உருண்டை விழுகாமல் அழகாக நம்ம கஞ்சி செஞ்சுக்கலாம். இங்கே நம்ம பாயில் பண்ண வச்சிருந்த தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த பபிள்ஸ் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சிருக்கிற இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதித்து கொஞ்சம் திக்காகும்போது இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். நம்ம இது ஸ்வீட்டாக தான் பண்ண போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும், கொஞ்சம் தூக்கலாக தெரியும். நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், கொஞ்சம் திக்கானது தெரியுது. நான் இங்கே கொஞ்சம் லூஸாக தான் இந்த கஞ்சி பண்ணுறேன். இன்னுமே திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பவுட்ரு ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நல்லா 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவின வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இந்த மாதிரி நாட்டு சக்கரை வெல்லம்லாம் சேர்க்கிறது நல்லது. நல்லா கலந்து விட்டுருவோம். இனிப்பு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். இது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல் தரும். அந்த தேங்காய் சேர்த்து நம்ம அந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கும்போது டேஸ்ட்டு வாசனை எல்லாமே தூக்கலாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. நல்ல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான கருப்பு Ulundhu kanji ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான கஞ்சி இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வேணுங்கிறவங்க தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். பட் இப்படியே குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அந்த உளுந்தம்பருப்பை பக்குவமாக வறுத்துருக்குறோம். அதோட வாசனை, அந்த பாதாம், முந்திரி, ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மேலே அலங்கரிக்க வறுத்த நட்ஸு சேர்த்துக்கிறோம். இது வந்து பாதாம் முந்திரியை பொடியாக நறுக்கி நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிறேன். மேலால் கொஞ்சம் தேங்காய் துருவலும் தூவி விட்டுக்குவோம். பட் இந்த நட்ஸும் தேங்காய் துருவலோடு சேர்த்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த அலங்காரமெல்லாம் வந்து ஆப்ஷனல். நீங்கள் வேணும்னா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப சத்தான கஞ்சி, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இப்படி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா டக்குன்னு உடனடியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான பாரம்பரியமான ரெசிபி, அவசியம் நம்ம செஞ்சு சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.